மங்களகரமான நிகழ்வுகள் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இன்று திருவாதிரை, முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி, ரொம்ப சிறப்பானதொரு நாள். இன்று உங்களுக்கு குருவருளும் திருவருளும் வாய்த்திருக்கிறது. இன்று இங்கு வரும் ஒரு பெரிய பாக்கியத்தை நானும் பெற்றிருக்கின்றேன், நீங்களும் பெற்றிருக்கிறீர்கள். ரொம்ப மகிழ்ச்சி. இப்பொழுது இந்த குரு வணக்கம், இந்த பீடத்திற்கு, இந்த அதிஷ்டானத்திற்கு உரிய ஒரு மங்கள வார்த்தைகள் அமைந்த நல்ல குரு வணக்கம் ஒன்று அமைந்திருக்கிறது. அது சுவாமிகளின் முழு அந்த அனுமதியுடன் இப்பொழுது அதை உங்களுக்கு ஓதி படித்து காண்பிக்கின்றேன். குரு வணக்கம். ஓம் சர்வ மங்களதாய சுகதாய சுத்தாய சோதி சுரூபாய சர்வ கடாட்சாய குரு சுப்பிரமணியாய நமக. பரமஞானிகட்கு யாண்டும் வெளிப்பட்டு நிற்கத்தக்க அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சுரூபமாய் பக்த கோடிகளை ஆண்டருள் நிமித்தம் அரிய திருஅருளைய திருமேனியாக கொண்டெழுந்தருளிய மங்களமூர்த்தியாய் தாசர்கள் பேரில் தயவு கூறியாய் கலியுக வரத பிரசன்ன சைவ கர்த்தவியமாய் விளங்கான் என்ற சண்முக பரம்பொருளே, நின் சகச்சிர நாமாமிருத தோத்திரத்தை இங்கான்றும் அன்போடும் சொல்ல துணிந்தேன். மடவோனாகியான் சொல்லுமங்களை சொற்குற்றம் பொற்குற்றம் என தோன்றுமாயின் அவைகளை பொறுத்து ஆனந்த பூர்த்தியாய் அங்கீகரித்தருளுமாறு நின் திருவடிகளை பிரார்த்திக்கின்றேன். இந்த பூ வந்து நான் ஸ்பீடா சொல்றதுக்காக நீங்க டப்பு டப்புன்னு அள்ளி போட்டீங்கன்னா அப்புறம் கடைசியில பத்தாம போயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க. கடைசியில் நம்ம எவ்வளவு இருந்தாலும் அப்படியே சங்கல்பம் பண்ணி போட்டுக்கலாம். குரு விநாயகர் துதி. கனக குண்டல மண்டித சண்முகம் வனஜராஜ விராஜித லோசனம் நிசித சஸ்திர சராசனதாரிணம் சரவணோத்பவ ஜம்பூஜுதம் பஜே. ஓம் அச்சிந்திய சக்தே நமக. ஓம் அனகாய நம. ஓம் அக்ஷோபியாய நம. ஓம் அபராஜிதாய நம. ஓம் அநாதவத்சலாய நம. ஓம் அமோகாய நம. ஓம் அசோகாய நம. ஓம் அஜராய நமக. அபயாய நம. ஓம் அத்யுதாராய நம. ஓம் அககராய நம. ஓம் அக்ரகன்யாய நம. ஓம் அத்ரிஜா சுதாய நம. ஓம் அனந்த மகிமே நம. ஓம் அபாராய நம. ஓம் அனந்த சௌக்கியாய நமக. அவ்யாய நம. ஓம் அனந்த மோட்சதாய நம. ஓம் அநாதே நம. ஓம் அப்ரமேயாய நம. ஓம் அக்ஷராய நம. ஓம் அசியுதாய நமக. அகல்மஷாய நம. ஓம் அபிராமாய நம. ஓம் அக்ரதுரியாய நம. ஓம் அமித விக்ரமாய நம. ஓம் அநாதநாதாய நம. ஓம் அமலாய நம. ஓம் அப்ரமத்தாய நமக. அமரப்பிரபவே நம. ஓம் அரிந்தமாய நம. ஓம் அகிலாதாராய நம. ஓம் மணிமாதிகுணாய நம. ஓம் அக்ரண்ய நம. ஓம் அசஞ்சலாய நமக அமரஸ்துத்யாய நமோ மகளங்காய நமோ அமிதாசனாய நமோ அக்னிபூவே நமோ மணவத்யாங்காய நமோ அத்புதாய நமோ அபிஷ்டதாயகாய நமக அதீந்திரியாய நமோ மமயாத்மனே நமோ மத்ருஷ்யாய நமோ அவ்யக்த லட்சணாய நமோ ஆபத்து விநாசகாய நமோ ஆர்யாய நமக ஆட்யாய நமோ ஆகம சம்ஸ்துதாய நமோ ஆர்த்த சம்ரக்ஷணாய நமோ ஆத்யாய நமோ ஆனந்தாய நமோ ஆரிய சேவிதாய நமோ ஆச்சரிய தேசார்த்த வரதாய நமோ ஆனந்தீர நமோ ஆர்த்த பலப்பிரதாய நமக ஆச்சரிய ரூபாய நமோ ஆச்சரியாய நமோ ஆபண்டார்த்தி விநாசனாய நமோ விபவக்ரானுஜாய நமோ இஷ்டாய நமக இபாசுர ஹராத்மஜாய நமோ இதிகாச சுருதி ஸ்துத்யாய நமோ இந்திரபோக பலப்பிரதாய நமோ இஷ்டாபூர்த்தி பலப்பிராப்தே நமக இஷ்டேஷ்ட வரதாயகாய நமோ மிகாமுத்ரேஷ்ட பலதாய நமோ இஷ்டதாய நமோ இந்திர வந்திதாய நமோ ஈடனீயாய நமோ ஈசபுத்ராய நமக ஈப்சிதார்த்த பிராதாயகாய நமோ ஈது பீதிகராய நமோ ஈட்டியாய நமோ ஈசனத்திரே வர்ஜிதாய நமோ உதார கீர்த்தே நமோ உத்தியோகினே நமக உத்கிருஷ்டாய நமோ முருபராக்கிரமாய நமோ உத்கிருஷ்ட சக்தே நமோ உற்சாகாய நமோ உதாராய நமோ உற்சவ பிரியாய நமக உஜ்ரும்பாய நமோ உத்பவாய நமோ உக்ராய நமோ உதக்ராய நமோ உக்ரலோசனாய நமோ உன்மத்தாய நமோ உஷ்ண சமணாய நமோ உத்வேகனாய நமக உரகேஸ்வராய நமோ உருப்பிரபவாய நமோ உதீர்ணாய நமோ உமாசூனவே நமோ உதாரதிய நமோ ஊர்த்துவரே தசுதாய நமக ஊர்த்துவ கதிதாய நமோ ஊர்ஜ பாலகாய நமோ ஊர்ஜிதாய நமோ ஊர்த்துவகாய நமோ ஊர்த்துவாய நமோ ஊர்த்துவ லோகைக நாயகாய நமக ஊர்ஜவதே நமோ ஊர்ஜிதோ தாராய நமோ ஊர்ஜிதோர்ஷத சாசனாய நமோ ருஷி தேவகண ஸ்துத்யாய நமோ ருணத்திரே விமோச்சனாய நமோ ருஜு ரூபாய நமக ருஜு கராய நமோ ருஜுமார்க்க பிரதர்சனாய நமோ ருதம்பராய நமோ ருஜு பிரிதாய நமோ ருசபாய நமோ ருத்திதாய நமோ ருசே நமோ ருளித்தோத்தாரகாய நமக லூதபோபாச பிரபஞ்சனாய நமோ ஏனாங்கதர சத்புத்ராய நமோ ஏகஸ்மை நமோ ஏனௌகநாசனாய நமோ ஐஸ்வர்யதாய நமக ஐந்திர போயின நமோ ஐதிகாய நமோ ஐந்திரியத்துதே நமோ ஓஜஸ்வி நமோ ஓசதி ஸ்தானாய நமோ ஓஜோதே நமக ஓதன பிரியாய நமோ ஔதாரசீலாய நமோ ஔமேயாய நமோ ஔக்ராய நமோ மௌனத்யதாயகாய நமோ ஔதாரியாய நமோ ஔஷதாகாராய நமக ஔஷதாய நமோ ஔஷதாகராய நமோ அம்சுபதே நமோ அம்சுமாலாட்டியாய நமக அம்பிகாதனயாய நமோ மந்தகாரி சுதாய நமோ மந்தத்துவகாரிணே நமோ அம்புஜலோசனாய நமக அஸ்தமாயாய நமோ அமராதீசாய நமோ அஸ்பஷ்டாய நமோ அஸ்தோக புண்ணியதாய நமக அஸ்தாமித்ராய நமோ அஸ்தரூபாய நமோ அஸ்கலத்துவதிதாயகாய நமக கார்த்திகேயாய நமோ காமரூபாய நமோ குமாராய நமோ கிரௌஞ்சதாரணாய நமோ காமதாய நமோ காரணாய நமோ காமியாய நமக கமணியாய நமோ கிருபாகராய நமோ காஞ்சனாபாய நமோ காந்தியுக்தாய நமோ காமினே நமக காமப்பிரதாய நமோ கவே நமோ கீர்த்தி கிருதய நமோ குகுடதராய நமோ கூடஸ்தாய நமோ குகுலேக்ஷணாய நமோ குங்குமாங்காய நமக கிளமகராய நமோ குசலாய நமோ குக்குடத்வஜாய நமோ கிருஷ்ண சம்பாய நமக குருராய நமோ குருராயணாய நமோ கலிதாபகிருதய நமோ காமரூபாய நமோ கல்பதர்வே நமக காந்தாய நமோ காமிததாயகாய நமோ கல்யாண கிருதய நமோ கிளேசநாசாய நமோ கிருபாலவே நமக கருணாகராய நமோ கலூசாயகனாய நமோ கிரியாசக்தே நமோ கடோராய நமோ கௌசிகனமோ கிருதினமோ கோமலாங்காய நமக குசப்பிரிதாய நமோ குத்சிதாகனாய நமோ கலாதராய நமோ கியாதாய நமோ கேடதராய நமோ கட்டின நமக கட்வாங்கின நமோ கலனுக்கிரகாய நமோ கியாதி பிரதாய நமோ கேசரி சாய நமோ கியாதேகாய நமோ கேசரஸ்துதாய நமக கனதாபகராய நமோ கஸ்தாய நமோ கேசராய நமோ கேசராசிரயாய நமக கண்டேந்து மூலிதனாய நமோ கேலாய நமோ கேசர பாலகாய நமோ கஸ்தலாய நமோ கண்டிதாகாய நமோ கேசரி ஜன பூஜிதாய நமக காங்கேயாய நமோ கிரிஜாபுத்திராய நமோ கடநாதானுஜாய நமோ குகாய நமோ கோப்திர நமக கீர்வாண சம்சேவியாய நமோ குணாதீதாய நமோ குகாசிரயாய நமோ கதி பிரதாய நமோ குணநிதே நமோ கம்பீராய நமக கிரிஜாத்மஜாய நமோ கூடரூபாய நமோ கதகராய நமோ குணாதீசாய நமோ குணாக்கிரணிய நமக கோதராய நமோ ககனாய நமோ குப்தாய நமோ கர்வக்னாய நமோ குணவர்த்தனாய நமோ குப்ஜாய நமோ குணஜ்ஞாய நமோ கீதஜ்ஞாய நமோ கதாதகாய நமக குணாசிரயாயிடமும் கத்தியபத்திய பிரியாயிடமும் புண்ணியாயிடமும் கோஸ்துதாயிடமக ககனேஸ்வராயிடமும் கரணீய சரித்திராயிடமும் கதக்லேசாயிடமும் குணார்ணவாயிடமும் கூர்ணி தாட்சாயிடமக திருநடிதேடமும் கணகம்பீர கோஷனாயிடமும் கண்டாநாத பிரியாயிடமக கோரா கோகணாசாயிடமும் கணப்பிரியாயிடமும் கணானந்தாயிடமும் கர்மகந்திரமும் கிருணிவதேடமும் கிருஷ்டி பாதகாயிடமும் கிருணினமும் கிருணாகராயிடமக கோசாயிடமும் கோரதைத்திய பிரகாரகாயிடமும் கடிதேஸ்வரிய சந்தோகாயிடமும் கணார்த்திகனமக கணவிக்ரமாயிடமும் சித்திரகிருதயிடமும் சித்திரவர்ணாயிடமும் சஞ்சலாயிடமும் சபலத்யுதயிடமும் சின்மயாயிடமும் சுத்ஸ்வரூபாயிடமக சிதானந்தாயிடமும் சிறந்தனாயிடமும் சித்திரசேலாயிடமும் சித்திரதராயிடமக சிந்தனியாயிடமும் சமத்கிருதயிடமும் ஜோராகனாயிடமும் சதுராயிடமும் சாரவிடமும் சாமிக்கர விபூஷணாயிடமக சந்திரார்க்கோடி சதுசாயிடமும் சந்திரமௌலி தனுபவாயிடமும் சாதி தாங்காயிடமும் சத்மகந்திரடமக சேதிதாகில பாதகாயிடமும் சேதி கிருத மகளேசாயிடமும் சத்ரீகிருத மகா எஸ்எஸ்ஏ நமக சாதிதா சேச சந்தாபாயிடமும் சரிதாமிருத சாகராயிடமும் சன்னத்திரை புண்ணிய ரூபாயிடமும் சாதேகாயிடமக சின்ன சம்சயாயிடமும் சந்தோமயாயிடமும் சந்தகாமினமும் சன்னபாசாயிடமும் சவிச்சதாயிடமும் ஜெகத்திதாயிடமக ஜெகத் பூஜ்யாயிடமும் ஜெகத் சேஸ்தாயிடமும் ஜெகன்மயாயிடமும் ஜனகாயிடமும் ஜான்கவி சூனவேடமக ஜிதாமித்ராயிடமும் ஜெகத் குரவேடமும் ஜெயினிடமும் ஜிதேந்திரியாயிடமும் ஜெயித்ராயிடமும் ஜராமரண வச்சிதாயிடமும் ஜோதிர்மயாயிடமும் ஜெகநாதாயிடமும் ஜெகஜீவாயிடமும் ஜனாசிராயிடமும் ஜெகத் வந்தியாயிடமக ஜெகத் சிரேஷ்டாயிடமும் ஜெகத் கிளேசாயிடமும் ஜெகத் குபவேடமும் ஜெகத் சேவியாயிடமக ஜெகத் கர்த்திரேடமும் ஜெகத் சாட்சினேடமும் ஜெகத் பிரியாயிடமும் ஜம்பாதி வந்தியாயிடமும் ஜெயதாயிடமும் ஜெகச்சன மனோகராயிடமக ஜெகதானந்த ஜனகாயிடமும் ஜனஜாட்டியாபகாரகாயிடமும் ஜபாகுஸ்ம சங்காசாயிடமக ஜனலோசன சோபனாயிடமும் ஜனேஸ்வராயிடமும் ஜெகத் பவ்யாயிடமும் ஜனஜன்மன பிரகணாயிடமக ஜெயதாயிடமும் ஜந்து தாபகனாயிடமும் ஜித தைத்திய மகாவிரஜாயிடமும் ஜித மாயாயிடமும் ஜித குரோதாயிடமும் ஜித தம்பாயிடமக ஜனப்பிரியாயிடமும் ஜஞ்சாலில மகாவேகாயிடமும் சரிதாசேஷ பாதகாயிடமும் சரசரீகிருத தைத்திய ஹுவாயிடமும் சல்லரிவாத்திய சுப்ரியாயிடமக ஞானமூர்த்தேனமும் ஞானகம்யாயிடமும் ஞானினமும் ஞான மகாநிதேனமக டங்கார நித்திய உபவாயிடமும் டங்கவச்சிர துவஜாங்கிதாயிடமும் டங்கிதாய லோகாயிடமும் டங்கிதாய சமரோயிடமும் டம் பரப்பிரபவாயிடமக டம்பாயிடமும் டம டமருக பிரியாயிடமும் டமரோத்கட சன்னாதாயிடமக டமரோத்கட ஜாண்டதாயிடமும் டக்காநாத பிரதிகராயிடமும் துர்தாசுர சங்குலாயிடமும் டாகிதாமர சந்தோகாயிடமக டுண்டி விக்னேஸ்வரானுஜாயிடமும் தத்துவஜாயிடமும் தத்துவகாயிடமக தீவிராயிடமும் தபோ ரூபாயிடமும் தபோமயாயிடமும் திரைமயாயிடமும் திரிகாலஜாயிடமும் திரிமூர்த்தேனமக திரிகுணாத்மகாயிடமும் திரிதசேசாயிடமும் தாரகாரிடமக தாபக்னாயிடமும் தாபச பிரியாயிடமும் துஷ்டிதாயிடமும் துஷ்டிகிருதாயிடமும் தீக்ஷணாயிடமும் தபோதனாயிடமும் திரிகாலவிடமும் ஸ்தோத்திரமக ஸ்தவ்யாயிடமும் ஸ்தவ பிரீதாயிடமும் ஸ்துதேடமும் ஸ்தோத்ராயிடமும் ஸ்தவ பிரியாயிடமும் ஸ்திதாயிடமும் ஸ்தாயினேடமக ஸ்தாபகாயிடமும் ஸ்தூல சூக்ஷ்ம பிரதர்சகாயிடமும் ஸ்தவிஸ்தாயிடமும் ஸ்தவிராயிடமும் ஸ்தூலாயிடமும் ஸ்தானதாயிடமும் ஸ்தைரியாயிடமக ஸ்திராயிடமும் தாந்தாயிடமும் தயாபராயிடமும் தாத்ரேடமும் துரிதாகனாயிடமும் துராசதாயிடமும் தர்சனீயாயிடமும் தயாசாராயிடமக தேவதேவாயிடமும் தயாநிதேனமும் துராதர்சாயிடமும் துர்விகாக்கியாயிடமும் தக்ஷாயிடமும் தர்ப்பண சோபிதாயிடமக துர்தராயிடமும் தானசீலாயிடமும் துவாதசாட்சாயிடமக தும்ஷட் பூஜாயிடமும் தும்ஷட் கர்ணாயிடமும் தும்ஷட் பாகவேடமும் தீன சந்தாபநாசனாயிடமும் தந்த சுகேஸ்வராயிடமக தேவாயிடமும் திவ்யாயிடமும் திவ்யா கிருதயிடமும் தமாயிடமும் தீர்க்கவிரதாயிடமும் தீர்க்க பாகவேடமும் தீர்க்க திரஷ்டேனமக திவஸ்பதேனமும் தண்டாயிடமும் தமேத்திரமும் தர்பாயிடமும் தேவசுமாயிடமும் துடவிரதாயிடமும் துர்லபாயிடமும் துர்க்கமாயிடமும் தீர்த்தாயிடமும் துஷ்பிரேஜாயிடமக திவ்ய மண்டலாயிடமும் துரோதராகனாயிடமும் துர்காகனாயிடமும் துராரிகனாயிடமும் திசாம்பதேனமக துர்ஜயாயிடமும் தேவசேனைசாயிடமும் துரஜாயிடமும் துரதிக்கிரமாயிடமும் தம்பாயிடமும் திருப்தாயிடமும் தேவருசேனமக சைவஜாயிடமும் தெய்வ சிந்தகாயிடமும் துரந்தராயிடமும் தர்மபராயிடமும் தனதாயிடமும் துரிவர்த்தனாயிடமக தர்மேசாயிடமும் தர்மசாஸ்திரஞாயிடமும் தன்வினேனமும் தர்மபராயணாயிடமும் தனாத்தியக்ஷாயிடமும் தனபதேனமக துருதிமதேனமோ துத கில்பிசாயிடமும் தர்ம கேதவேனமும் தர்ம சூராயிடமும் தர்ம கிருதேனமும் தர்ம விதேனமாக துருவாயிடமும் தாத்ரேனமும் தீபதேனமும் தர்ம சாரினமும் தன்யாயிடமும் துரியாயிடமும் துரதவிரதாயிடமாக நித்யோத்சவாயிடமும் நித்திய திருப்தாயிடமும் நிர்லேபாயிடமும் நிச்சலாத்மகாயிடமாக நிரவத்தியாயிடமும் நிராதாராயிடமும் நிஷ்கலங்காயிடமும் நிரஞ்சனாயிடமும் நிர்மமாயிடமும் நிரகங்காராயிடமாக நிர்மோகாயிடமும் நிர்பத்ரவாயிடமும் நித்யானந்தாயிடமாக நிராதங்காயிடமும் நிஷ்பிரபஞ்சாயிடமும் நிராமயாயிடமும் நிரபேத்தியாயிடமும் நிரீகாயிடமும் நிர்தோந்துவாயிடமாக நிர்மலாத்மகாயிடமும் நித்திய காந்தாயிடமும் நிசர்வேசாயிடமும் நிசங்காயிடமாக நிகமஸ்துதாயிடமும் நிஸ்கண்டகாயிடமும் நிராலம்பாயிடமும் நிஸ்பிரத்யுகாயிடமும் நிஜோத்பவாயிடமும் நித்யாயிடமாக நேத கல்யாணாயிடமும் நிர்விகல்பாயிடமும் நிராசராயிடமும் நேத்திரமும் நிதேடமும் நைக ரூபாயிடமாக நிராகாராயிடமும் நதிசுதாயிடமும் புலிந்த கன்யா ரமணாயிடமும் புரஜேனமும் பரமபிரியாயிடமாக பிரத்யக்ஷ மூர்த்தேரமும் பிரத்யக்ஷாயிடமும் பரேசாயிடமும் பூர்ண புண்ணியாயிடமும் புண்ணியாகராயிடமாக புண்ணிய ரூபாயிடமும் புண்ணியாயிடமும் புண்ணிய பராயணாயிடமும் புண்ணியோதயாயிடமும் பரம் ஜோதிசேனமும் புண்ணிய கிருதனமும் புண்ணிய வர்த்தனாயிடமாக பரானந்தாயிடமும் பரதராயிடமும் புண்ணிய கீர்த்தேனமும் புராதனாயிடமாக பிரசன்ன ரூபாயிடமும் பிராணேசாயிடமும் பண்டகாயிடமும் பாவநாசனாயிடமும் பிரணதார்த்திகராயிடமும் பூர்ணாயிடமாக பார்வதி நந்தனாயிடமும் பிரபவிடமும் பூதாத்மனிடமும் புருஷாயிடமும் பிரணாயிடமும் பிரபவாயிடமாக புருஷோத்தமாயிடமும் பிரசன்னாயிடமும் பரமஸ்பஷ்டாயிடமும் படவேடமும் பரிபுருடாயிடமும் பராயிடமும் பரமாத்மனிடமாக பரபிரம்மணிடமும் பரார்த்தாயிடமும் பிரியதர்சனாயிடமும் பவித்ராயிடமும் புஷ்டிதாயிடமும் பூர்த்தேனமாக பிங்களாயிடமும் புஷ்டிவர்தனாயிடமும் பாவகாரிணிடமும் வாசுதராயிடமும் பிரம்மதாசுர சிக்ஷகாயிடமாக பாவனாயிடமும் பாவகாயிடமும் பூஜ்யாயிடமும் பூர்ணானந்தாயிடமாக பராத்பராயிடமும் புஷ்கலாயிடமும் பிரவராயிடமும் பூர்வாயிடமும் பித்ருபக்தாயிடமும் புரோகமாயிடமும் பிராணதாயிடமும் பிராணிஜனகாயிடமாக பிரதிஷ்டாயிடமும் பாகோத்பவாயிடமும் பரபிரம ஸ்வரூபாயிடமாக பரமேஸ்வரிய காரணாயிடமும் பரத்துருவாயிடமும் புஷ்டிகராயிடமும் பிரகாசாத்மனிடமும் பிரதாபோதரமும் பிரஜாபராயிடமாக பிரதிஷ்டார்த்தாயிடமும் பிரதவேடமும் பிரதிபராக்கிரமாயிடமும் பணீஸ்வராயிடமும் பணிவராயிடமும் பணாமணி விபூஷணாயிடமாக பலதாயிடமும் பலகஸ்தாயிடமும் புல்லாம்புஜ விலோசனாயிடமும் புடச்சமிதபா போகாயிடமும் பணிலோக விபூஷணாயிடமாக பாகுலேயாயிடமும் பிருகத் ரூபாயிடமும் பலிஷ்டாயிடமும் பலதேனமும் பலினேனமாக பிரம்மேச விஷ்ணு ரூபாயிடமும் புத்தேனமும் புத்திமதாமராயிடமும் பாலரூபாயிடமும் பிருகத் கர்ப்பாயிடமாக பிரம்மச்சாரிணமும் புத பிரியாயிடமும் பகுசுரதாயிடமும் பகுமதேனமாக பிரம்மண்யாயிடமும் பிராமண பிரியாயிடமும் பலப்பிரமதனாயிடமும் பிரம்மணேனமும் பகுரூபாயிடமும் பகவத் பிரதாயிடமாக பிருகத் பானதனோத்பூதாயிடமும் பிருகத் சேனாயிடமாக பிளேசியாயிடமும் பகுபாவிடமும் பலச்சிரிமதனமும் பகுதைத்திய விநாசனாயிடமாக பிளத்வாராந்தரஸ்தாயிடமும் பிருகசக்தி தனுதாயிடமும் பாலார்க்க தியுதிமதனமும் பாலாயிடமாக பிருகத் போக்ஷாயிடமும் பிருகத் தர்வேடமும் பவ்யாயிடமும் போகீஸ்வராயிடமும் பாவியாயிடமும் பவனாசாயிடமாக பவப்பிரியாயிடமும் பக்திகம்யாயிடமும் பயகராயிடமும் பாவஜ்ஞாயிடமும் பக்த சுப்ரியாயிடமாக புத்திமுத்தி பிரதாயிடமும் போகினிடமும் பகவதிடமும் பாக்கியவர்த்தனாயிடமாக ராஜிஷ்ணவிடமும் பாவனாயிடமும் பர்த்தேடமும் பீமாயிடமாக பீம பராக்கிரமாயிடமும் பூதிதாயிடமும் பூதிகிருதேனமும் போக்திரேனமும் பூதாத்மனமும் புவனேஸ்வராயிடமாக பாவகாயிடமும் பாக்கியகிருதேனமும் பேசாயிடமும் பாவகேஷ்டாயிடமாக பவோத்பவாயிடமும் பவதாப பிரசமனாயிடமும் போகவதனமும் பூத பாவனாயிடமும் போஜ்ய பிரதாயிடமாக பிராந்தி நாசாயிடமும் பானுமதேனமும் புவனாசிரயாயிடமாக பூரிபோக பிரதாயிடமும் பத்ராயிடமும் பஜனியாயிடமும் பிசக்வராயிடமும் மகாசேனாயிடமும் மகோதாராயிடமும் மகாசக்தேடமாக மகாதுதேடமும் மகாபுத்தேடமும் மகாவீரியாயிடமும் மகோத்சாகாயிடமாக மகாபலாயிடமும் மகாபோகினிடமும் மகாமாயினமும் மேதாவினிடமும் மேகலினமும் மகதேடமாக முனிஸ்துதாயிடமும் மகாமான்யாயிடமும் மகானந்தாயிடமும் மகா எஸ்எஸ்ஏ மகோர்ஜிதாயிடமும் மானநிவேரமும் மனோரத பலப்பிரதாயிடமும் மகோதயாயிடமும் மகா புண்ணியாயிடமாக மகாபல பராக்கிரமாயிடமும் ஆனந்தாயிடமும் அதிதாயிடமும் மாலினேடமாக முக்தா மாலா விபூஷணாயிடமும் மனோகராயிடமும் மகாமுக்கியாயிடமும் மகர்த்தேடமும் மூர்த்தி மதேடமும் முனேடமாக மகோத்தமாயிடமும் மகோபாயாயிடமும் மோட்சதாயிடமாக மங்களப்பிரதாயிடமும் முதாகராயிடமும் முக்திதாத்திரமும் மகாபோகாயிடமும் மகோரசாயிடமாக எஸ் எஸ் கராயிடமும் யோக யோனேனமும் யோகிஷ்டாயிடமும் யமினாமராயிடமக எஸ் எஸ் நமோம் யோக புருஷாயிடமும் யோகியாயிடமும் யோக நிதேனமும் யமினேனமும் யதி சேவியாயிடமக யோக யுக்தாயிடமும் யோக விதேனமும் யோக சித்திதாயிடமும் யந்திராயிடமும் யந்திரினேனமக யந்திரஜாயிடமும் யந்திரவாகாயிடமும் யாதன ரகிதாயிடமும் யோகினேனமும் யோகிசாயிடமக யோகினாம் வராயிடமோ ரமணியாயிடமோ ரம்ய ரூபாயிடமக ரசஜாயிடமோ ரசபாவகாயிடமோ ரஞ்சனாயிடமோ ராஜிதாயிடமோ ராகினேனமோ ருசிராயிடமக ருத்ர சம்பவாயிடமோ ரணப்பிரியாயிடமோ ரணோதாராயிடமக ராகத்வே சோனாசனாயிடமோ ரத்னார்ச்சி விசிராயிடமோ ரம்யாயிடமோ ரூபலாவண்ய விக்கிரகாயிடமக ரத்னாங்கத தராயிடமோ ரத்னபூஷணாயிடமக ரமணியகாயிடமோ ருசிகிருதயனமோ ரோசமானாயிடமோ ரஞ்சிதாயிடமோ ரோகநாசனாயிடமக ஷான் மாதுராயிடமோ சண்முகாயிடமோ சத்குணேஸ்வரிய சம்யுதாயிடமக சச்சக்கரஸ்தாயிடமோ சடூர்மேகனாயிடமோ சனகஸ்வதி பாரகாயிடமோ சத்பாவ ரகிதாயிடமோ சட்காயிடமக சச்சாஸ்திர சுமதி பாரகாயிடமோ சட்வர்க்க தாத்திரேடமோ சத்கிரிவாயிடமக ஷடாரேகனாயிடமோ சராசிரயாயிடமோ சத்கிரீடதர ஸ்ரீமதேனமோ சடாதாராயிடமோ சத்கிரமாயிடமக சத்கோண மத்தியல்லையாயிடமோ சண்டத்துவ பரிகாரகாயிடமோ சேனானிடமோ சுபாயிடமோ ஸ்கந்தாயிடமக சுப்பிரமணியாயிடமோ சுராத்தியக்ஷாயிடமோ சர்வஜாயிடமோ சர்வதாயிடமோ சுகிரியாயிடமோ சுலபாயிடமக சித்திதாயிடமோ சோமியாயிடமோ சித்தேசாயிடமோ சித்தி சாதனாயிடமக சித்தார்த்தாயிடமோ சத்திய சங்கல்பாயிடமோ சித்தாயிடமோ சாதவேடமோ சுரேஸ்வராயிடமக சுபஜாயிடமோ சர்வத்ருசேனமோ சாட்சிரேணமக சுப்ரசாதாயிடமோ சனாதனாயிடமோ சுதாபதேடமோ சுயம் ஜோதிஷேனமக சுயம்புவேடமோ சர்வதோமுகாயிடமோ சமர்த்தாயிடமோ சத்கிருதேனமக சூக்ஷ்மாயிடமோ சுகதாயிடமோ சுப்ரதாயிடமோ சுப்ரசன்னாயிடமோ சுரேஷ்டாயிடமோ சுசீலாயிடமக சத்திய சாதகாயிடமோ சம்பாவியாயிடமக சுமனசேனமோ சேவியாயிடமோ சகலாகம பாரகாயிடமோ சுவியக்தாயிடமோ சச்சிதானந்தாயிடமக சுவீராயிடமோ ஜோஜனாசிரயாயிடமோ சர்வலட்சண சம்பன்னாயிடமக சத்தியதர்ம பராயிடமோ சர்வதேவமயாயிடமோ சத்வாயிடமோ சதாமிருஷ்ட அன்னதாயகாயிடமக சுதாபினமோ சுமதேனமோ சத்யாயிடமோ சர்வ விக்னநாசனாயிடமக சர்வதுக்க பிரசவனாயிடமோ சுகுமராயிடமோ சுலோசனாயிடமோ சுகிரிவாயிடமோ சுதுரதேனமோ சாராயிடமக சுராராத்தியாயிடமோ சுவேத்திரமாயிடமோ சுராரேகனாயிடமோ சொர்ணவர்ணாயிடமக சர்ப்பராஜாயிடமோ சதா சுசேடமோ சப்தார்ஜி பூவேடமக சுரவராயிடமோ சர்வயுக்த விசாரதாயிடமக அஸ்தி சர்மமர சுதாயிடமோ அஸ்தி வாகன சேவிதாயிடமோ அஸ்த சித்ராயுதராயிடமக ஹிருதா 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 ஹிருதாயிடமக ஹிருதா தாராயணமக அசி ஹரித் வர்ணாயிடமோ கிருஷ்ணதாயிடமோ கிருஷ்டி வர்த்தனாயிடமக ஹேமாத்ரி பதேனமோ ஹம்சரூபாயிடமோ ஹுங்கார கத கில்பிசாயிடமக ஹேமாத்ரிஜ தனபவாயிடமோ ஹரிகேசாயிடமோ ஹிரண்மயாயிடமோ ஹிருத்யாயிடமோ கிருஷ்ணாயிடமக ஹரிசகாயிடமோ ஹம்சாயிடமோ ஹம்சகதேனமோ கவிசேடமக ஹிரண்யவர்ணாயிடமோ கிதகிருதேனமோ அர்சதாயிடமக ஹேமபூஷணாயிடமோ ஹரப்பிரியாயிடமோ கிதகராயிடமோ ஹதபாவாயிடமோ ஹரோத்பவாயிடமக சேபதாயிடமோ சமகிருதேனமோ சேமியாயிடமோ சேத்திரஜாயிடமக சாமவர்ஜிதாயிடமோ சேத்திரபாலாயிடமோ சமாதாராயிடமோ சேம சேத்திராயிடமோ சமாகராயிடமக சூத்ரக்னாயிடமோ சாந்திதாயிடமோ சேமாயிடமோ சிதிபூஷாயிடமக சமாசிரயாயிடமோ சாயிதாகாயிடமோ சிதிதராயிடமோ சின சம்ரக்ஷணாயிடமக சமாயிடமக சனமங்குர சனத்த கரசோபிக அபர்த்தகாயிடமக சிதி பிரணாத தனயா முகபங்கஜ பாஸ்கராயிடமக ஓம் சேத்திரபதே நமக ஓம் சேமங்கர குமார பரமேஸ்வராய நமக ஓம் ஸ்ரீ சண்முக சகஸ்ரநாமார்ச்சன நானாவித பரிமள மந்திரபத்திர புஷ்பாணிம் சமர்ப்பயாமி. ஓம் சும் சுப்பிரமணியாய நமக. இந்த 6 நாமத்தையும் எல்லாரும் சொன்னா இந்த 1000 நாமத்துக்கு உள்ள பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதை எல்லாருமே சொல்லலாம். நான் சொல்றேன். ஓம் சும் சுப்பிரமணியாய நமக.
ஓம் குங்குமாராய நமக. ஓம் ஹம் ஹரசூனவே நமக. ஓம் சும் சுராக்ரஜாய நமக. ஓம் ஸ்ரீ சேனாபதே நமக. ஓம் சும் சுரேஸ்வராய நமக. ஓம் சும் சுப்பிரமணியாய நமக. ஓம் கும் குமாராய நமக. ஓம் ஹம் ஹரசூனவே நமக. ஓம் சும் சுராக்ரஜாய நமக. ஓம் ஸ்ரீ சேனாபதே நமக. ஓம் சும் சுரேஸ்வராய நமக. ஓம் சண்முகபதே நமோ நமக. ஓம் சண்முகபதே நமோ நமக. ஓம் சக்ரிவபதே நமோ நமக. ஓம் சக்ரீடபதே நமோ நமக. ஓம் சக்கோணபதே நமோ நமக. ஓம் சக்கோசபதே நமோ நமக. ஓம் நவநிதிபதே நமோ நமக. ஓம் சுபரதிபதே நமோ நமக. ஓம் நரபதிபதே நமோ நமக. ஓம் துரபதிபதே நமோ நமக. ஓம் நடச்சிவபதே நமோ நமக. ஓம் சடக்ஷரபதே நமோ நமக. ஓம் கவிராஜபதே நமோ நமக. ஓம் தபராஜபதே நமோ நமக. ஓம் யுகபரபதே நமோ நமக. ஓம் புகழ்பதே நமோ நமக. ஓம் ஜெய ஜெயபதே நமோ நமக. ஓம் நயனபதே நமோ நமக. ஓம் மஞ்சுளபதே நமோ நமக. ஓம் குஞ்சரிபதே நமோ நமக. ஓம் வல்லிபதே நமோ நமக. ஓம் மல்லபதே நமோ நமக. ஓம் அஸ்திரபதே நமோ நமக. ஓம் சஸ்திரபதே நமோ நமக. ஓம் சஸ்திபதே நமோ நமக. ஓம் இஸ்திபதே நமோ நமக. ஓம் அபேதபதே நமோ நமக. ஓம் சுபோதபதே நமோ நமக. ஓம் வியூகபதே நமோ நமக. ஓம் மயூரபதே நமோ நமக. ஓம் பூதபதே நமோ நமக. ஓம் வேதபதே நமோ நமக. ஓம் புராணபதே நமோ நமக. ஓம் பிராணபதே நமோ நமக. ஓம் பக்தபதே நமோ நமக. ஓம் முக்தபதே நமோ நமக. ஓம் அகாரபதே நமோ நமக. ஓம் முகாரபதே நமோ நமக. ஓம் மகாரபதே நமோ நமக. ஓம் விகாசபதே நமோ நமக. ஓம் ஆதிபதே நமோ நமக. ஓம் பூதிபதே நமோ நமக. ஓம் அமாரபதே நமோ நமக. ஓம் குமாரபதயே நமோ நமக. ஓம் குமாரபதயே நமோ நமக. ஓம் சர்வமங்களதாய சுகதாய சுத்தாய சோதி ஸ்வரூபாய சர்வகடாட்சாய gurusubramanyaaய நமக. ஓம் சர்வமங்களதாய சுகதாய சுத்தாய சோதி ஸ்வரூபாய சர்வகடாட்சாய gurusubramanyaaய நமக. ஹர ஹர சிவ சிவ சண்முகநாதா, ஹர ஹர சிவ சிவ என்முகநாதா, ஹர ஹர சிவ சிவ பரம விலாசா, ஹர ஹர சிவ சிவ அபய குகேசா, அருணகிரி பரவும் அருள் நெறிநாதா, தரும ஒருவர் புகழ் சத பாதா ஹரி பிரம்மாதிகள் தொழுவடி வேலா திருவடி நாரவர் உளமுறை சீலா எண்ணினிய குரு நிதம் எனுமதி ஈசா சனனவை தரவழி தரு பரமேசா பாசா பாச பாப விநாசா மாசேராத மான நடேசா ஓஜா வாஜா பூஜகர்ணேசா தேஜா ராஜா தேவ சமாஜா தீஞ்சுவை அருளொரு திருவாரமுதே ஓம் சரவண பவ உருவே அருவே ஓம் சரவண பவ உருவே அருவே ஹர ஹர சிவ சிவ சண்முகநாதா ஹர ஹர சிவ சிவ சண்முகநாதா ஹர ஹர சிவ சிவ பரம விலாசா ஹர ஹர சிவ சிவ அபய குகேசா அருணகிரி பரவும் அருள்நெறிநாதா கரும ஒருவர் புகழ் சரதல பாதா ஹரி பிரம்மாதிகள் தொழுவடி வேலா திருவடி நாரவர் உளமுறை சீலா எனினிய குரு நிதம் என்னும் அதிஈசா சனனவை தரவழி தரு பரமேசா பாசா பாச பாப விநாசா மாசேராத மான நடேசா ஓஜா வாஜா பூசகர்ணேசா தேஜா ராஜா தேவ சமாஜா தீஞ்சுவை அருளொரு திருவாரமுதே ஓம் சரவண பவ உருவே அருவே. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டு பாம்பன் சுவாமிகளுக்கு ஞானம் கிடைத்தவுடன் அந்த மகிழ்ச்சியில துள்ளி குதித்து பாடிய பாடல். ஹர ஹர சிவ சிவ சண்முகநாதன். அந்த ஞானம் கிடைத்தவுடன் அந்த மகிழ்ச்சியில துள்ளி குதித்த பாடலாக நமக்கு சொல்லப்படுகிறது. சிறப்பு.